ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு சம் வந்து பார்த்தரலாம். இரண்டு சதுரங்களின் சுற்றளவு நாற்பது சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஆகும். இரண்டு சதுரங்களின் பகுதிகளுக்கு இடையிலான வேறுபாட்டிற்கு சமமான பரப்பளவு கொண்ட மூன்றாவது சதுரத்தின் சுற்றளவை கண்டறியவும் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கிலீஷில் ரீட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். The perimeter of two squares are forty forty centimeter and thirty two centimeter. Find the perimeter of the third square whose area is equal to the difference between the areas of the two squares அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு ஸ்கொயரோடைய பெரிமீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போது அதோடைய பெரிமீட்டர்லேருந்து ஏரியா வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கொயருடைய பெரிமீட்டர் வந்து என்னென்னா நாற்பது. ஓகேங்களா? பெரிமீட்டர் ஸ்கொயருடைய பெரிமீட்டர் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலானா ஃபோர் ஏ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்கொயர்னால இங்கே வந்து நான் ஏ ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கேன். Four A one is equal to forty. இதுலேருந்து ஏயோட வேல்யூ கண்டுபிடிச்சா டென்னு வரும். இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா அந்த ஸ்கொயருடைய பரப்பளவு ஏரியா வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? பரப்பளவுக்கு வந்து என்ன ஃபார்முலானா ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போ டென்னை ஸ்கொயர் பண்ணால் ஹண்ட்ரடு. ஃபர்ஸ்ட் ஸ்கொயருடைய பரப்பளவு வந்து ஹண்ட்ரட். ஓகேங்களா? அதுக்கு இதே மாதிரி தான் ரெண்டாவது ஸ்கொயருக்கும் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது ஸ்கொயருடைய சுற்றளவு வந்துட்டு பெரிமீட்டர் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் ஏ டூ வந்து தேர்ட்டி டூ. இதுலேருந்து ஏ டூ மட்டும் கண்டுபிடிச்சா எயிட்னு கிடைக்கும். இதை ஃபோரால் டிவைட் பண்ணால் எயிட்டுன்னு கிடைக்கும். இதுலேருந்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இதை இதை வந்துட்டு ஸ்கொயர் பண்ண ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா find the perimeter of the third square whose area is equal to the difference between the areas of the two squares. ஓகேங்களா? தேர்டு ஸ்கொயருடைய ஏரியா வந்து எதுக்கு ஈக்குவல்னா இந்த ரெண்டு ஸ்கொயருடைய ஏரியாவுடைய டிஃப்ரென்ஸ்க்கு ஈக்குவல் அப்படின்னு கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தேர்டு ஸ்கொயருடைய பரப்பளவு வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா இந்த நூறுலேருந்து அறுபத்தி நாலை கழிச்சோம்னா தேர்ட்டி சிக்ஸ்னு வரும். இதுதான் தேர்டு ஸ்கொயருடைய ஏரியா. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஏரியா, பக்கம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஏரியா வந்து தேர்ட்டி சிக்ஸ்னால் இதில் வந்து பக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ஏ த்ரீ மூணாவது சதுரத்துடைய பக்கம் வந்து என்னவா இருக்கும்னா ஆறாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது கண்டுபிடிச்சாச்சு, பக்கம் கண்டுபிடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம சுற்றளவு find the perimeter of the third square. இந்த தேர்டு ஸ்கொயருடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணுமா? சுற்றளவுக்கு வந்து ஃபார்முலா வந்து four A four into six equal to twenty four centimetre. இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர். ஓகேங்களா? சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா ஏ ஸ்கொயர். சதுரத்தின் மூணு ஃபார்முலா தான் சதுரத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? சதுரத்தின் பரப்பளவுக்கு வந்து என்ன ஃபார்முலானா ஏ ஸ்கொயரு, சுற்றளவுக்கு வந்து என்ன ஃபார்முலானா ஃபோர் ஏ, அப்புறம் மூலை விட்டம் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ரீசன்ட் கொஷின்ஸ்லாம் மூலை விட்டம் வச்சு தான் கேட்குறாங்க. டி டயகோனலுக்கு என்ன ஃபார்முலானா ஏ ரூட் டூ. ஓகேங்களா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.